ஏன் passive multicap Nifty index fund மற்ற இண்டெக்ஸ் ஃபண்டுகளை விட சிறந்தது? இதில் நம்ம முதலீடு ஒரே இடத்துல குவிக்காம பல்வேறு துறைகளில் பரவலாக்கப்படுது. இது பெரிய, நடுத்தர, சிறிய நிறுவனங்கள் அப்படின்னு பல வகையான பங்குகளில் முதலீடு செய்யறதுனால ஒரே ஒரு துறையில் முதலீடு செய்கிற அந்த அபாயத்தை குறைக்குது. ஃபண்டு மேலாளர் அதிகமாக தேவையில்லாததுனால அதற்கான நிர்வாக செலவுகள், அதாவது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, மிக மிக குறைவாக செலவழிக்கப்படுகிறது. மனித தவறுகளோ மேலாளரின் தவறான முடிவுகளோ இந்த ஃபண்டின் வருமானத்தை பாதிக்காது. இது நிஃப்டி குறியீட்டை அப்படியே பின்பற்றுவதால மேலாளர்களின் அபாயம் இதில் இல்லை. முதலீடு செய்வது ரொம்ப எளிதானது. உங்கள் பணம் எங்க முதலீடு செய்யப்படுதுன்னு வெளிப்படையாகவே தெரியும். சுருக்கமாக சொன்னால், குறைஞ்ச செலவில் பரவலாக முதலீடு செய்யறதால ஒரு நியாயமான சராசரி வருமானத்தை எதிர்பார்க்கலாம். அதனால் உங்கள் குழந்தை கோடீஸ்வரனாக இது ஒரு சிறந்த வழி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எது ஸ்மார்ட்டான முதலீடு. என்னோட பர்சனல் சாய்ஸும் இந்த passive multicap Nifty index fund தான். சரி, இப்போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஒவ்வொரு மாதமும் ஆறாயிரம் ரூபாய் எஸ்ஐபி முறையில், அதாவது சிஸ்டமேட்டிக் Investment பிளான், அந்த மெத்தடில் passive multicap Nifty index ஃபண்டில் முதலீடு செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா இருபத்தஞ்சாவது வருட முடிவில் நம்ம குழந்தை எப்படி கோடீஸ்வரனாக ஆகிறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன கணக்கு போட்டு பார்த்துடலாம். இருபத்தஞ்சு வருட முதலீடு, கூட்டு வட்டியின் மாயாஜாலம். இப்போ இந்த ஐடியாவோட மாஸ்டர் ஸ்ட்ரோக், இந்த ஆறாயிரம் ரூபாயை ஒவ்வொரு மாதமும் எஸ்ஐபி முறையில் இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முதலீடு செஞ்சுக்கிட்டே வர்றோம். இருபத்தஞ்சு வருஷமா? ஐயையோ, அவ்வளவு நாளான்னு நினைக்கிறீங்களா? உங்கள் குழந்தை இப்போ சின்ன குழந்தையா இருந்தால் இருபத்தஞ்சு வருஷம் கழித்து அவங்களுக்கு இருபத்தஞ்சி முப்பது வயசாகிருக்கும். அது அவங்க வாழ்க்கையோட ஒரு முக்கியமான காலகட்டம். இந்த இருபத்தஞ்சி வருஷத்துல கூட்டு வட்டியின் மாயாஜாலத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது காம்பவுண்டிங் பவர்னு சொல்லுவாங்க. இதை தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உலகத்தோட எட்டாவது அதிசயம்னு சொன்னார்.
கூட்டு வட்டின்னா என்ன? சிம்பிளாக சொல்கிறேன். உங்கள் முதலீட்டுக்கு கிடைக்கிற லாபத்துக்கும் திரும்ப திரும்ப லாபம் கிடைக்கிறது. அதாவது லாபத்துக்கு மேலே லாபம். இது ஒரு சின்ன விதை பெரிய மரமாக வளர்ற மாதிரி. உதாரணத்துக்கு ஒரு சராசரியாக பன்னெண்டு பதினஞ்சு பர்சன்ட் வருடாந்திர லாபம் கிடைக்குதுன்னு வச்சுப்போம். கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டு சராசரியாக பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே கூட லாபம் கொடுத்துருக்கு. அதனால் இதை வச்சு ஒரு சின்ன கணக்கு போட்டு பார்ப்போம். ஒரு மாதம் முதலீடு எவ்வளவு? ஆறாயிரம் ரூபாய். ஒரு வருடம் முதலீடு ஆறாயிரம் பெருக்கல் பன்னெண்டு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வருஷத்துக்கு. இருபத்தஞ்சு வருடங்களுக்கு மொத்த முதலீடு எழுபத்தி ரெண்டாயிரம் பெருக்கல் இருபத்தஞ்சு பதினெட்டு லட்சம். அதாவது பதினெட்டு லட்சம் ரூபாய். நாம போட்டது வெறும் பதினெட்டு லட்சம் ரூபாய். ஆனா கூட்டு வட்டியோட மந்திரத்தினால, அந்த மேஜிக்னால இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு உங்க குழந்தையோட இந்த முதலீடு எவ்வளவு இருக்கும் தெரியுமா? கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான், ரெண்டு கோடி ரூபாய்க்கும் மேல. நம்பவே முடியலையா? நீங்களே ஆன்லைன்ல எஸ்ஐபி கால்குலேட்டர்களை பயன்படுத்தி கணக்கு போட்டு பார்த்துக்கலாம். இந்த நம்பருங்க வேணா மார்க்கெட் நிலையை பொறுத்து கொஞ்சம் கூடவோ குறையவோ இருக்கலாம். ஆனா பல கோடிகள் வரை நிச்சயம் இருக்கும். கோடீஸ்வர குழந்தை ஒரு பொற்காலம். இப்ப யோசிச்சு பாருங்க, உங்க குழந்தைக்கு ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு ஆகும்போது அவங்க கையில ரெண்டு கோடி ரூபாய் இருந்தா அந்த பணத்தை வச்சு அவங்க என்னெல்லாம் பண்ணலான்னு. உயர்கல்வி படிக்கலாம். அதாவது வெளிநாட்டில் போய் நல்ல யூனிவர்சிட்டியில படிக்கலாம். சொந்தமாக தொழில் தொடங்கலாம். யாரையும் நம்பி இருக்க தேவையில்லை. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஒரு வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், எதுக்கும் கடன் வாங்க தேவையில்லை. சீக்கிரமா இளம் வயதிலேயே பண கஷ்டம் இல்லாம ஒரு நிதி சுதந்திரத்தை அடையலாம். இது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. நம்ம எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. நாம கஷ்டப்பட்டு தேடின பொருளாதார சுதந்திரம் அவங்களை சின்ன வயசுலேயே கிடைக்குதுன்னா அவங்க எந்த கவலையும் இல்லாம அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும். முக்கிய குறிப்புகள், கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இந்த சூப்பர் ஐடியா ரொம்ப நல்லா இருந்தாலும் சில விஷயங்களை நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். பொறுமை தேவை. இது ஒரே நாளில் பணக்காராகிற திட்டம் கிடையாது. இருபத்தஞ்சு வருஷம் பொறுமையாக முதலீடு செய்யணும். கடின உழைப்பும் இருக்கணும், அப்புறம் ஒழுக்கம் இருக்கணும்.
மாதம் மாதம் தவறாமல் ஆறாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு ஒழுக்கம் தேவைப்படும். மார்க்கெட் ரிஸ்க்கு, பங்குச்சந்தை முதலீடுனாலே ஒரு சின்ன ரிஸ்க் இருக்கும். ஆனால் இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுனால, அதுவும் நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ணுறதுனால ரிஸ்க்கு ரொம்ப ரொம்ப கம்மி. விஷயம் தெரிந்து முதலீடு செய்யுங்கள். எந்த ஃபண்டில் முதலீடு செய்கிறோம்னு தெரிஞ்சுக்காங்க. ஒரு நல்ல நிதி ஆலோசகர்கிட்ட ஆலோசனை கேட்கறது ரொம்ப நல்லது. நான் சொல்கிறது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மட்டும்தான். முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தகுதியான நிதி ஆலோசகர்கிட்ட பேசி உங்கள் நிலைமைக்கு எது சரின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் முதலீடு பண்ணுங்க. சரி, இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கு. எப்படி ஆரம்பிக்கிறது? ரொம்ப எளிமையாக இதை தொடங்கலாம். நீங்கள் உங்கள் வங்கி வழியாகவே இந்த ஃபண்டை தொடங்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, நேரடியாக வங்கிக்கு செல்லுங்கள். உங்களுக்கு அருகிலுள்ள எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ, ஆக்சிஸ் போன்ற எந்த ஒரு வங்கியின் கிளைக்கும் போகலாம். அங்குள்ள மியூச்சுவல் ஃபண்டு இல்லைன்னா முதலீட்டு பிரிவு அந்த ஊழியர்களை அணுகுங்க. அவங்களிடம் நீங்கள் என்ன கேட்கணும்னா, நான் டிமேட் கணக்கு இல்லாமல் passive multicap nifty index ஃபண்டில் முதலீடு செய்ய விரும்புகிறேன், அது எப்படி அப்படின்னு கேளுங்க. வங்கிகள் பொதுவாக தங்களோட சொந்த மியூச்சுவல் ஃபண்டு திட்டங்களை, உதாரணமாக பார்க்க போனால் S B I mutual fund, H D F C mutual fund, இவங்கெல்லாம் அவங்களுடைய ஃபண்டுகளே வச்சுருப்பாங்க. அவங்க உங்களுக்கு அதற்கான அப்ளிகேஷன்களை, அதாவது படிவங்களை கொடுப்பாங்க. இதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படின்னா, உங்களோட பான் கார்டு, அப்புறம் ஆதார் கார்டு, உங்களோட வங்கி கணக்கு, பேங்க் அக்கௌண்ட்டு, அப்புறம் முகவரி சான்றிதழ், இதெல்லாம் தேவைப்படும். நீங்கள் முதலீட்டை எப்படி செய்ய விரும்புகிறீங்கன்னு அவங்கக்கிட்ட சொல்லணும். எஸ்ஐபி முறையிலையா இல்லை ஒரே டைமில் லம்சமாக கொடுக்குற மாதிரியா? எஸ்ஐபி முறைனா அதாவது சிஸ்டமேட்டிக் Investment பிளான், மாதம் மாதம் ஒரு சிறிய தொகையை முதலீடு செய்யலாம். லம்சம்னா ஒரே நேரத்தில் மொத்த தொகையை முதலீடு செய்யலாம். இதில் எந்த முறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு அவங்கக்கிட்ட நீங்கள் தெளிவாக சொல்லிடணும். மற்ற விஷயங்களை அவங்களே உங்களுக்கு உதவி செய்வாங்க. முக்கிய குறிப்பு, வங்கிங்க பாமர மக்களுக்கு ஏற்ற வகையில் இந்த முதலீட்டு செயல்முறையை மிகவும் எளிதாக செஞ்சிருக்காங்க. தயங்காமல் வங்கி ஊழியர்களிடம் உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கங்க. உங்களுக்கு இங்கே சொல்லப்பட்ட பேங்கில் அக்கௌண்ட் இல்லைன்னா முதல்ல அதை தொடங்குங்க. தேசியமயமாக்கப்பட்ட எந்த பேங்க்லேயும் நீங்கள் அக்கௌண்ட் தொடங்கலாம். அதன் பிறகு இந்த ஃபண்டு முதலீட்டை நீங்கள் தொடங்குங்க. இந்த விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் மெனக்கட்டி செஞ்சீங்கன்னா போதும், உங்கள் குழந்தையோட எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய அடித்தளத்தை அமைக்கலாம்.
நண்பர்களே, இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். தினமும் இரநூறு ரூபாய்ங்கிறது ஒரு பெரிய தொகை இல்லை. ஆனால் அந்த சின்ன சின்ன சேமிப்பு தான் ஒரு பெரிய மலையாக மாறும். உங்கள் குழந்தைக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய மிக சிறந்த பரிசு இதுதான். அவங்களோட கல்வி, அவங்களோட கனவுகள், அவங்களோட எதிர்காலம் எல்லாமே இந்த ஒரு முடிவால் தான் மாறி போக போகுது. ஒரு அப்பா அம்மாவா நாம் செய்ய வேண்டியது என்ன? நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல கல்வியையும் நல்ல வாழ்க்கையையும் கொடுக்கறது தான். அதுக்கு அவங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கே இந்த ஐடியாவை பற்றி யோசிக்க ஆரம்பிங்க. உங்கள் குடும்பத்தோட பேசுங்க, ஒரு நல்ல முடிவெடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஐடியாவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்பத்தினர், உங்கள் உறவினர்கள்னு குறிப்பாக குழந்தை உள்ள பெற்றோர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பர் ஐடியாவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamil Man Bala. நன்றி, வணக்கம்.